வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொப்பரை ஏலம் பற்றிய செய்தியினை இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள Boothapadi ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 02/08/2022 செவ்வாய்க்கிழமை நடந்த கொப்பரை கொள்முதல் ஏலத்திற்கு 1590 கிலோ கொப்பரை 1,09,435 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 71 ரூபாய் 19 காசுகள் முதல் அதிகபட்சம் 77 ரூபாய் 17 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 30 ரூபாய் 96 காசுகள் முதல் அதிகபட்சம் 61 ரூபாய் 90 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.